சித்த மருத்துவத்தில் எஃபெக்ட் உண்டே தவிர side effect அறவே கிடையாது. எப்படி என்றால், இந்த side effect என்ற தியரி இன்றைய மருத்துவத்தில் வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளப்படலாம். ஆனால் எங்கள் சித்தர்கள் படைத்த மருந்தில் side effect என்ற ஒன்று பொருந்தாது என்பது வாதம். ஏனென்றால் ஒரு நோயை அடியோடு ஒழிப்பதற்காக மருந்து சாப்பிடும் பொழுது இன்னொரு நோயை சைடு எஃபெக்டாக அதை உருவாக்குமானால் அந்த மருந்து தரமான மருந்தோ அல்லது முழுமையான மருந்தோ என்று நாங்கள் கருதுவதில்லை. அதனால்தான் மருந்தை தயாரிக்கும் பொழுதே அந்த மருந்தை முழுமையான நோயை அடியோடு விலக்கக்கூடிய தரமான மருந்தாக நாங்கள் தயாரிக்கின்றோம். உதாரணமாக ஒரு மருந்தை நாங்கள் தயாரிக்கும் பொழுது முதல் விதியே அந்த மருந்திலே இருக்கக்கூடிய நஞ்சுகளை அப்புறப்படுத்துவதாகும். இதற்காக ஒரு பழமொழியையே அந்த காலத்தில் சித்தர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். சாதாரணமாக சுக்கு, இஞ்சி போன்றவற்றை கூட நாம் உணவாக பயன்படுத்துகின்றோம். அதிலே கூட நஞ்சு இருப்பதை உணர்ந்து அந்த நஞ்சை நீக்க வேண்டும் என்பதை மிக ஆழமான ஒரு உண்மையாக கருதி அவர்கள் ஒரு பழமொழியிலே வலியுறுத்தியிருக்கிறார்கள். சுக்குக்கு புரணி நஞ்சு, கடுக்காய்க்கு அகனி நஞ்சு என்று ஒரு மருந்திலே அல்லது உணவிலே நாம் பயன்படுத்தும் பொழுது நஞ்சு எங்கு இருக்கின்றது, அமிர்தம் என்று சொல்லக்கூடிய மருந்து தன்மை எங்கே இருக்கின்றது என்பதை கணித்து கண்டுபிடித்து அதை முறித்து அதை முழுமையாக மருந்தாக்கும் திறன் சித்த மருத்துவத்தில் அடிப்படை பால பாலப்பாடமாக இருக்கின்றது. சுக்கு.